ஹாய் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு சாக்லேட்டை வச்சு ரொம்ப ஈஸியான குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் சாக்லேட்டை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்று செஞ்சுருவோம். சாக்லேட்டை வெட்டி எடுத்துருக்கோம். ஒரு க்ளீனான ஒரு பவுலில் இந்த சாக்லேட்டை சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி மில்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சது ஏதோ ஒயிட் சாக்லேட்டோ டார்க் சாக்லேட்டோ ஏதோ எடுத்துக்கிடுங்க. சாக்லேட்டை நம்ம டேரெக்டாக அடுப்பில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு தண்ணி வச்சு அதை சூடுபடுத்திட்டு அது மேலே தூக்கி வச்சுருவோம். இப்போ சாக்லேட் கொஞ்சம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிட்டு இப்போ நான் இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் பட்டர் எடுத்து சேர்த்துக்கிறேன். நம்ம வெறும் சாக்லேட்டை மட்டும் மெல்ட் பண்ண நினைக்க ரொம்ப கட்டியாக வரும். பட்டர் சேர்த்து பண்ணும்போது கரெக்டாக வரும். நம்ம இந்த அளவுக்கு லிக்விட் பண்ணிட்டோம். உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கிடுங்க. இந்த அளவுக்கு லிக்விட் ஆக்கிடுங்க. நான் இந்த மாதிரி சிலிக்கான் கப் மோல்டு எடுத்திருக்கேன். அதில் இந்த சாக்லேட்டை சேர்த்துப்போம். இந்த மாதிரி நம்ம இதில் ஊற்றி வச்சுருக்கோம். இது ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு ஆறு பேரிச்சம்பழத்தை கொட்டையெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இது இந்த மாதிரி இப்படி நச்சு எடுத்துப்போம். இந்த அளவுக்கு லைட்டாக மேட்ச் பண்ணால் போதும். உரிச்சி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மேஷ் பண்ணிட்டோம். சாக்லேட் வந்து நல்லா செட் ஆகிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க வாழைப்பழமும் பேரிச்சம்பழத்தையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட்டை இது கூடயே சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம சாக்லேட்டை சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம ஒயிட் சாக்கோ சிப்ஸை சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மறுபடியும் ஃப்ரீசரில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணிட்டோம். இப்போ இதை மெதுவாக எடுத்துருவோம். இதே போல் மீதி இருக்க எல்லாத்தையுமே நம்ம எடுத்துருவோம். இப்போ நம்ம சாக்லேட் ரெசிபி ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.